இப்போ எத்தனை பேர் படுத்துக்கலாம் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அந்த ஜீன்ஸ் படத்தில் ஹைர ஹைர ஹைரப்பான்னு ஒரு பாட்டு வரும் பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. எவ்வளோ பெருசு பாருங்களேன், அது எவ்வளோ ஹைட்டு பாருங்கள். இப்போ அதெல்லாம் போனால் அந்த லாஸ்ட்டில் வெளியே வரலாம். இது ரொம்ப பெருசு, எப்படியும் பார்த்தா ஒரு கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டது தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க இது. உண்மையாகவே இந்த பிளாக் பாக்ஸ் அப்படின்னு சொல்கிற இந்த கருப்பு பெட்டி கருப்பாக இருக்காது போல இருக்குது, ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது வந்து ரியலுங்க இங்கே இருக்கிறது. இது மேலே பறக்கிறத எவனா பார்த்தானா அலர் அடித்து ஓடிடுவான். அந்த பெருசு, இவ்வளோ பெருசுலாம் இருந்திருக்குங்க இது. டயரை பாருங்க, நம்ம செஸ்டோட ஹைட்டாக இருக்குது.
இப்போ நம்ம இருக்கிற இடம் ஆந்திராவுடைய ஒரு அழகான கடற்கரை நகரம் visakhapatnamத்தில் நம்ம இருக்கிறோம். நமக்கு மெரினா பீச் எப்படியோ அது மாதிரி இங்கே RK beach road அப்படின்னு ரொம்ப அழகான ஒரு கடற்கரை சாலை. இங்கே பாருங்கள், தென்னை மரம்லாம் வச்சு அப்படியே பாண்டிச்சேரி லுக்கில் இருக்குது. போன வீடியோவில் இந்திய கடற்படையுடைய ஒரு பெரிய நீர்மூழ்கி கப்பலை நம்ம உள்ள வரைக்கும் போய் பார்த்தோம். அந்த நீர்மூழ்கிக்கு எதிர அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கடற்படையுடைய ஒரு போர் விமானம் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். TU 142 aircraft museum அப்படின்றதான் இந்த இடத்தோட பேர். இந்த இடத்த நம்ம உள்ளே போய் சுற்றி பார்க்கறதுக்கு பெரியவங்களுக்கு 70 ரூபாவும் குழந்தைங்களுக்கு 40 ரூபாவும் டிக்கெட் வாங்குறாங்க. நம்ம இப்போ உள்ளே வந்தாச்சு. அந்த மெயின் என்ட்ரன்ஸ், அந்த பீச் ரோடோட இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெயின் என்ட்ரன்ஸை தாண்டி நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோம்னா இதுக்குள்ளே தான் போகணும். உண்மையாகவே இந்த visakhapatnam வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மியூசியம் அப்படின்னாவே எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே தான் வந்து நம்ம பார்க்க முடியாத அற்புதமான விஷயத்தெல்லாம் பார்க்க முடியுது. போன வீடியோவில் கடற்படை நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே எப்படி இருக்குன்னு போய் பார்த்தோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் போர் விமானத்துக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம இருக்கிற இந்த இடம், இந்த பெரிய விமானம் எப்படி இருக்குது அப்படின்றத இங்கே பார்க்க முடியுது. இது இல்லாமல் இந்த சேட்டலைட் வியூவில் பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. பீச் ஓரத்தில் ஒரு பெரிய ஏரோப்ளேன் நிற்கிறது எப்படி இருக்கும். இந்த வியூவை பார்க்குறப்ப நமக்கு புரியும் நம்ம பார்க்க போகிற போர் விமானம் எவ்வளோ பெருசு அப்படின்னு. எனக்கே ஆர்வமாக தான் இருக்குது உள்ளே சீக்கிரம் போகணும் அப்படின்னு. அடுத்ததாக visakhapatnamத்தில் என்னெல்லாம் பார்க்க வேண்டிய இடம் இருக்குன்னு ரொம்ப அழகாக இங்கே ஒரே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. கைலாசகிரி கோவில், போரா கேவ்ஸ், இதை தான் அடுத்த வீடியோ போடலாம்னு நினச்சேன். ஆனால் இன்னும் எடிட்டிங் முடியலை. நம்ம போன வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா, INS Kursura அந்த நீர்மூழ்கி கப்பல். இப்போ பார்க்க போகிற TU 142 aircraft. இப்போ நம்ம உள்ளே போவோங்க. மெயின் என்ட்ரன்ஸை தாண்டி நம்ம வந்தோடனே முதல்ல ஹெரிட்டேஜ் ஜோன் அப்படின்னு போட்டு ஒரு இடம், அப்படியே ப்ளூ கலரில் கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரியே லைட்டிங் பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ளே வந்தவுடனே ஒரு சிலை, ஆண்ட்ரோ டுப்போலிவ், இவர் தான் இந்த ஃப்ளைட்டை வந்து வடிவமைச்சவர். அதுக்கப்புறம் இந்த போர் விமானத்தை பற்றின எல்லா தகவல்களும் இந்த ஒரே அறையில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 1988 இந்திய இராணுவம் ரஷ்யா கிட்டேருந்து இந்த போர் விமானத்தை வாங்குறாங்க. நம்ம இந்திய கடற்படையில் இந்த போர் விமானத்தை எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னா, ரோந்து போகிறது, உளவு, அதுக்கப்புறம் நீர்மூழ்கி எதிர்ப்பு. வேறு நாட்டு நீர்மூழ்கி கப்பல் உள்ள நம்ம எல்லைக்குள்ளே வந்ததுன்னா இந்த போர் விமானம் கண்டுபிடிச்சி காலி பண்ணிடும். 1988லேருந்து 2017 வரைக்கும் இந்த போர் விமானம் நம்ம இந்திய கடற்படையில் இருந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டது ஆனால் பார்க்காத ஒன்று, கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. விமானத்தில் இருந்த கருப்பு பெட்டியை தேடிட்டு இருக்காங்க அப்படின்னுவாங்க, கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னுவாங்க. அந்த கருப்பு பெட்டி இதுதாங்க. உண்மையாகவே இது கருப்பாக இல்லை, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. இது வந்து ரியலான ஒரு கருப்பு பெட்டி, ஏரோப்ளேனில் இருக்கிற ஒரு கருப்பு பெட்டி. இந்த கருப்பு பெட்டி எவ்வளோ திடமானது அப்படின்னு பார்த்தோம்னா 1000 டிகிரி சென்டிகிரேடை வந்து தாக்கு பிடிக்கும். 36 மணி நேரம் கடலுக்கு அடியிலே இருக்கும். 1000 கிலோ வரைக்கும் வெயிட்டு தாங்குமாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கொடுத்துருக்காங்க. விமானத்தில் இருக்கிற டேட்டாவெல்லாம் இது வந்து உள்ளே சேவ் பண்ணி வச்சுருக்கோம், பாதுகாப்பாக வச்சுருக்கோம். இது கிடச்சதுன்னா எதனால் விபத்து ஏற்பட்டது இல்லை என்ன விஷயம் அப்படின்றத கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு அப்படியே மூவ் ஆகி போவோம். இங்கே வந்து இந்த போர் விமானத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் இல்லை ஏதாவது விபத்து ஏற்பட்டால் எப்படி தப்பிக்கிறது அப்படின்றத ஒரு மாடலாக செஞ்சு வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு, நேரில் பார்க்குறதுக்கு. மேலேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து குதிக்கிற மாதிரியோ இல்லை ஏரோப்ளேன்லேருந்து அந்த பேராஷூட்டில் வர்றது நல்லாவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறது நேரில் பார்க்கறது நல்லாயிருக்கு. இது வந்து கேப்டன். இங்கே என்னென்ன யார் யார் என்னென்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இவங்க போட்டிருக்க யூனிஃபார்மை வச்சு யார் கேப்டன், யார் என்ஜினியர், யார் வந்து சோல்ஜர், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே டீட்டெயிலாகவே போட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு அடுத்த இடத்துக்கு போனால் எக்யூப்மெண்ட்டு ஜோன் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம நேராக ஃப்ளைட்டை போய் பார்த்துட்டோன்னு பார்த்தா இதெல்லாம் தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து ஏவுகணை, மிசல், அதுக்கப்புறம் பாம், இது வந்து டர்போ ஜெனரேட்டர், அங்கே இருக்கிற ஜெனரேட்டர். இது என்ன ஏதோ சிலிண்டர் மாதிரி இருக்குது, ஒரு குண்டா, இட்லி குண்டா மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஆக்சிஜன் டேங்க்குங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு இது ஆக்சிஜன் டேங்க்கு. இது பக்கத்தில் ஒன்று குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஏர் பாட்டில் அப்படின்னு போட்டிருக்கு. இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க, பியூசி பைப் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து மிசல் தாங்க, எல்லாமே ஏவுகணை, சின்ன சின்ன பாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை இங்கே பார்க்க முடியுது. இதுதான் வந்து ஒர்த்தாக இருக்குது. இங்கே பாருங்களேன், பார்த்தாவே மாசாக இருக்குல்ல. இதெல்லாம் வந்து அந்த ஃப்ளைட்லேருந்து ஃபயர் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு யோசிக்க தோணுது. எதையுமே தொட்டு பார்க்காதீங்கன்னு போட்டிருக்காங்க. இது வந்து அந்த ரெக்கைங்க, இதுதான் என்ஜினில் இருக்கிற ரெக்கை. ரொம்ப பெருசாக தான் இருக்குது. அது ஒரு காட்டுறாங்க பாருங்கள், அந்த ரெக்கை தான் இங்கே கீழே வந்து வச்சுருக்காங்க. இதுவும் பெருசாக தான் இருக்குது. இதை விட மாசு இந்த என்ஜின் தான், மெயின் என்ஜின் இது தாங்க. எப்பா ஒரு குட்டி ராக்கெட் சைஸுக்கு இருக்குது, ஒரு சேட்டலைட்டு சைஸுக்கு இருக்குங்க. எவ்வளோ பெரிய என்ஜின் பாருங்களேன். ஏன்னா ஃப்ளைட்டே அவ்வளோ பெருசு. இதில் எவ்வளோ டெக்னாலஜி, எவ்வளோ ஒர்க்கு, எவ்வளோ ஒரு தொழில்நுட்பம் பாருங்களேன். அப்போவே 1988 அந்த டைம்லேயே அப்படியே ஒரு குட்டி சேட்டலைட் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. கிட்ட வந்து இதை நேரில் பாருங்களேன், அதோட பிரம்மாண்டம், அப்பா பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. இந்த பக்கம் வந்து பேராஷூட் அப்படியே தொங்க விட்ருக்காங்க. அதான் அந்த தப்பிச்சு போகிற விஷயங்கள்லாம் இங்கே இருக்குது. அடுத்ததாக ஏரோப்ளைனுடைய டயர் இங்கே வச்சுருக்காங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதோட சைஸு பாருங்கள், 1 450, அதுக்கப்புறம் 450. என்னோடய பைக் டயர் சைஸே பார்த்தீங்கன்னா 140 60 தான். அப்போ இது எவ்வளோ பெருசு பாருங்கள். அங்கே நம்ம ஃப்ளைட்லேயே பார்க்கலாம் நேரடியாக. இந்த இடத்துல ஃபைனலாக பார்க்க போகிற ரூம் இதுதான். இங்கே சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள். கடலுக்குள்ளே நீர்மூழ்கி கப்பலை வந்து அழிக்கிறப்ப எப்படி இருக்கும், பாம்பு போட்டு இந்த ஃப்ளைட் வந்து பாம்பை வந்து போடுது, அது கடலுக்குள்ளே இருக்க நீர்மூழ்கி கப்பலை அழிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து ஒரு மாதிரியான பெயிண்டிங்க. என்ன மாதிரி பெயிண்டிங் தெரில, க்ளே வச்சு பண்ண மாதிரி இருக்குது. ஆனால் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு ரியல் ஃபயர் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த TU 142 போர் விமானம் கடற்படையில் இந்த பணியை தான் சிறப்பாக செஞ்சுருக்கு. அதாவது நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிச்சு அழிக்கிற ஒரு இதில் வந்து இது எக்ஸ்பர்ட் இந்த போர் விமானம். ஒரு வழியாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த பெரிய போர் விமானத்தை பார்க்க போகிறோம். இங்கேருந்து பார்க்குறப்ப எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதோடைய அந்த என்ஜின் ஃபேன் மேலே பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க. நம்ம அது இருக்குது பாருங்கள். அப்படி ஏறி அப்படியே சுற்றிக்கிட்டு அங்கே போய் தான் அந்த ஃப்ளைட் மேலே ஏற முடியும். எவ்வளோ உயரத்துக்கு இருக்குது பாருங்கள். அந்த ஃப்ளைட்டுக்குள்ளே போகிற வரைக்கும் பாலம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம இந்த பாலத்துலேருந்து அந்த ஃப்ளைட்டை பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி சுற்றிட்டு போகிற மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள். அப்பா சரியான சைஸுங்க. முரட்டுத்தனமான போர் விமானமாக இருக்கும் போல இருக்குது. எவ்வளோ பெருசுக்கு இருக்கு பாருங்களா. அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க நீட்டாக. இவ்வளோ பெரிய ஒரு ஏரோப்ளைன், அதுவும் வந்து போர் விமானம் இவ்வளோ கிட்ட நான் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த பக்கம் உள்ளே போய் இது வழியாக நம்ம வெளியே வரலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் உள்ளே போய். இந்த போர் விமானம் எவ்வளோ பிரம்மாண்டமானது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த ரெக்கை, இது மட்டுமே வந்து 80 அடி நீளமாக. இதே மாதிரி அந்த பக்கம் ஒன்று இருக்குது. இதோட அகலத்தை பாருங்களேன். இதை பார்க்குறப்ப ஏதோ அந்த ஜீன்ஸ் படத்தில் ஹைர ஹைரப்பான்னு ஒரு பாட்டு வரும், அதில் ஏறி ஓடி வருவாங்க, அந்த சீன் ஞாபகம் வருது. அதே மாதிரி இதோடைய உயரம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 40 அடி உயரம். தரையிலேருந்து 40 அடி உயரத்துக்கு இந்த ஏரோப்ளேன் இருக்குது. அதுவும் இந்த இடம் ரொம்ப பெருசுங்க. எப்படியும் ஒரு 10-20 பேர் படுக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அகலமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பெங்களூரில் கூட நான் போர் விமானம்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இவ்வளோ பெரிய சைஸு நான் பார்த்ததே கிடையாதுங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். அதுவும் இவ்வளோ கிட்ட பார்க்குறது. இது வந்து ஒரு கடற்படையோடைய ஒரு ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், வால் எவ்வளோ தூரத்துக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். நம்மளால் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி பார்க்க முடியல. அப்படியே அந்த பக்கம் இந்த பக்கம் எட்டி பார்த்தா தான் பார்க்க முடியும். அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த ரெக்கை பாருங்கள், அந்த பாலத்துக்கு கீழே வரைக்கும் போகுது, அதை தாண்டியும் போகுது. இது வழியாக நடந்து போகிறதே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. உள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்பயே யோசிக்க தோணுது. இந்த போர் விமானத்தை நம்ம மேலே இருந்து பார்க்குறதோட விமானத்தோட அடியில் நின்று அண்ணாந்து பார்ப்போம் பாருங்கள். அப்போ தெரியுங்க இது எவ்வளோ பிரம்மாண்டமானது அப்படின்னு. சரியான ஒரு சைஸாக இருந்தது. இப்போ நம்ம கிட்ட வந்துட்டோம், உள்ளே போக போகிறோம். நம்ம போர் விமானத்துக்கு உள்ளேயே வந்தாச்சு. நம்ம உள்ளே வந்தவொடனே முதல்ல பார்க்குற காட்சி இதுதான். இதெல்லாமே பாம் ஸ்டோரேஜ். இங்கே ஃபயர் ஃபைட்டிங் சிஸ்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஏதோ வாட்டர் கேனை அடுக்கி வச்ச மாதிரி ஏகப்பட்டதை லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே நீட்டாக நம்ம போகிற வழி பாருங்களேன். இங்கே ஃபுல்லாகவே வந்து ஆயுதங்கள் தாங்க இருக்குது இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே. இது வந்து ஒரு போர் விமானம் அப்படின்றதுனால நம்ம அந்த நீர்மூழ்கி கப்பலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தொழில்நுட்பம் கச்சா முச்சான்னு இருந்தது. இங்கே அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் வந்து நிறைய பாம், அதுக்கப்புறம் அந்த ஏவுகணை இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த போர் விமானத்துக்குள்ளே எவ்வளவு ஆயுதங்கள் வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 12 டார்பிட்டோக்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. அதே மாதிரி 250 பாம்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நீர்மூழ்கி கப்பல்களை நேரடியாக தாக்கி அழிக்கிற மாதிரி 8 ஏவுகணைகளை இந்த விமானம் வச்சுருந்துருக்கு. இப்போ நம்ம நிற்கிற இந்த இடத்துல இருந்து கீழே அப்படியே பார்ப்பாங்க. கண்ணாடி மாதிரி ரெண்டு பக்கம் இருக்குது. மேலேருந்து எங்கள் இடத்துல குண்டு போடலாம், எந்த இடத்துல துப்பாக்கியில் சுடலாம் அப்படின்னு பார்க்குற ஒரு இடம் தான் இது. இங்கே வந்து பாம் கேரியர் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே தான் வந்து நிறைய பாம்ஸை வந்து லோட் பண்ணி வைக்கிற இடம். இப்போ நம்ம பார்க்குற இதெல்லாம் வந்து டார்பிட்டோஸ், கடலுக்குள்ளே போய் தாக்குற ஒரு ஆயுதம் இது. கீழே அப்படியே கண்ணாடி தெரியுது பாருங்கள், ரெண்டு பக்கமும் கண்ணாடி. ஃப்ளைட் மேலே பறக்கிறப்ப இங்கேருந்து அப்படியே கண்காணிச்சிக்கிட்டே போவாங்க. எந்த இடத்துல ஃபயர் பண்ணணுமோ அந்த இடத்துல ஃபயர் பண்ணுவாங்க. ஒரு போர் விமானம் எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்குது. இங்கே நீங்கள் பார்க்குற இது எல்லாமே வந்து பாமை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஒரு இடம் தான் இது. பார்க்கவே செம்மையாக இருக்குல்ல. இங்கே ஃபுல்லாக அப்படியே பாம் இருக்கும், ஃப்ளைட் அப்படியே பறந்து போயிருக்கும் போர்க்காலங்களில். இதை எப்படி ஃபயர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் தெரியல. அதே மாதிரி இந்த ஏரோப்ளைனுடைய முன்னாடி வந்து 23 mm வந்து 2 பீரங்கி இருக்கான். அதே மாதிரி விமானத்துடைய பின்பக்கத்தில் 12 துப்பாக்கி முனைகள், அடிப்பகுதியில் விமானத்துடைய அடிப்பகுதியில் ஏகப்பட்ட கன் பாயிண்ட் இருக்குது. அதை நான் கீழே போய் காட்டுறேன். அந்த கன் பாயிண்ட் வழியாக தான் சும்மா சுட்டு தள்ளுவாங்களா இருக்கும். இப்போ நம்ம விமானத்துடைய முன்பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற இவங்கெல்லாம் வந்து கோ பைலட். இந்த விமானத்தில் மொத்தம் 6 பைலட் இருந்ததாக சொல்கிறாங்க. இவர் வந்து கண்காணிக்கிறார் பாருங்கள். அந்த மாதிரி ரேடார் வச்சு இவங்க கண்காணிப்பாங்க. இந்த பக்கம் வந்து சிக்னல், அந்த ரேடியோ சிக்னல், இன்னும் மற்ற விஷயங்களெல்லாம் பார்க்குற மாதிரி இவங்க கோ பைலட் இவங்களுடைய ஒர்க் இதுதான். கீழே வந்து நம்ம நடந்து போகிற வழியெல்லாம் கண்ணாடி தான். நம்ம ஃப்ளைட்லேருந்து அப்படியே கீழே பார்க்குற மாதிரி தான் இந்த விமானம் இருக்குது. ஃபைனலாக நம்ம வெளியே போகிற அந்த டோர்கிட்டே வந்துட்டோம். இங்கே வந்து அவுட் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். இந்த பக்கம் நம்ம அப்படியே வெளியே போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பாருங்கள், இதுதான் வந்து மெயினான ஒரு பைலட் இருக்கிற இடம். இங்கே வந்து ஒரு 4 பைலட் இருக்காங்க. அது கீழேயும் 2 பேர் இருப்பாங்க போல். அப்போ மொத்தம் 8 பேர் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே நம்மளால் போக முடியல. இங்கே கம்பி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே வரைக்கும் போய் பார்த்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஒரு போர் விமானத்தை உள்ளே வந்து நம்ம சுற்றி பார்த்ததே ஒரு பெரிய விஷயம், பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம விமானத்தை விட்டு அப்படியே கீழே இறங்கி போய் கீழே இருந்து பார்ப்போம். இது எவ்வளோ பெருசாக தெரியுது, கீழே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத கீழே இருந்து பார்ப்போம். இந்த ஃபேனை பாருங்களேன், இப்போ எவ்வளோ பெருசுங்க ஃபேனு. படி வழியாக நம்ம கீழே இறங்கி போகிறோம். கீழே போய் பார்க்குற சம்பவம் தான் உண்மையாகவே சிறப்பான ஒரு சம்பவம். மேலே பாருங்கள், நமக்கு மேலே அந்த ரெக்கை கிராஸ் ஆகுது. அப்படியே ஒரு பெரிய பிரிட்ஜே கட்டி விட்ட மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் ஆர்மியில் இருக்கிறதெல்லாம் இவ்வளோ பெருசாக தான் இருக்கணும், இருந்தால் தான் ஒரு கெத்தே. அப்படியே இந்த ஏரோப்ளேன் பறந்து வரதை பார்த்தாவே எல்லாம் பயந்துருவாங்க, அவ்வளோ பெருசு. இதை இப்போ ஸ்டார்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நானே யோசிச்சு பார்க்குறேன். இங்கே மேலே ஓப்பனில் இருக்குது பாருங்கள், இது வழியாக தான் வந்து அவங்க கண்காணிப்பாங்க. அந்த கண்ணாடி நம்ம ரெண்டு பக்கம் பார்த்தோம் பாருங்கள், அதுதான் இது வழியாக தான் கண்காணிப்பாங்க. ஃபயர் பண்ணுற பாயிண்ட் வந்து அந்த பக்கம் ஃப்ரண்ட்லேயும் அதுக்கப்புறம் லாஸ்ட்லேயும் இருக்குது. இங்கே பாருங்களேன், அப்பா எவ்வளோ பெருசுங்க. ஏதோ ஒரு பூதாகரம் அப்படின்னுவாங்களே அந்த மாதிரிங்க. அங்கே பாருங்கள், அந்த ஃபேனை எவ்வளோ தூரம், அந்த ரெக்கை பாருங்களேன் எங்கே போய் முட்டிட்டு நிற்கிது பாருங்கள். அந்த லாஸ்ட்டில் நம்ம வந்தோம் பாருங்கள் என்ட்ரன்ஸ், அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே மேலே எவ்வளோ பெருசுங்க. உண்மையாகவே வந்து குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லைஃப்பில் மறக்கவே மாட்டாங்க. நமக்கே இப்படி இருக்குது, செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது இதை பார்க்குறப்ப. பொதுவாகவே ஏரோப்ளைன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி இராணுவத்தில் இருக்கிற ஒரு ராட்சத விமானத்தை பார்க்குறது அப்படின்றது உண்மையாகவே சூப்பரான விஷயங்க. அதுவும் கிட்ட வந்து பார்க்குறது. இந்த டயரை பாருங்களேன், நம்ம அங்கே உள்ளே பார்த்தோமே அதை விட பெருசாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக ஏர் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்ததாக நம்ம வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை பார்க்க போகிறோம். இந்த பின்னாடி பக்கம் ஓப்பனாக இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து கன் பாயிண்ட் இருக்குங்க. ஏகப்பட்ட கன் பாயிண்ட் அப்படியே ஜூன்னு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கன் பாயிண்ட் வந்து இதுதான். இங்கே பாருங்கள் எத்தனை ஹோல்ஸ் பாருங்களேன். போர்க்காலத்தில் இது மேலேருந்து ஃபயர் பண்ணிக்கிட்டே போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்க்க தோணுது. ஏற்கனவே இது வந்து ஒரு ராட்சத விமானம். இதில் ஃபயர் பண்ணிட்டு போனால் எதிரிங்கெல்லாம் இதை பார்த்தாவே அலறடிச்சு ஓடிடுவாங்க. மேலே பறந்து வரதை பார்த்தாவே ஓடிடுவாங்க. அவ்வளோ பிரம்மாண்டம், அவ்வளோ பயம்புறுத்துகிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு இதோட சைஸு.
எவ்வளோ ஸ்டோரேஜ் பாருங்களேன். அங்கே ஒரு இது, இங்கே ஒரு ஸ்டோரேஜு, இங்கே ஒரு ஓப்பன் பிளேஸ். இதுதான் என்ஜின் கிட்ட இருக்கிற ஓப்பன் பிளேஸ். இது அப்படியே மிரருங்க, மேலேருந்து கீழே பார்ப்பாங்க எந்த இடத்துல பாம்பை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குது. ஃப்ரண்ட் டயரு, பின்னாடி இருக்க டயர்லாம் ரொம்ப பெருசு. visakhapatnam வந்தால் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம் இது. அப்பா அந்த ஃபேனை பாருங்கள், இதாங்க ஃபுல் வியூ.
TU 142 ரக போர் விமானம் நம்ம இந்திய கடற்படையில் 30 வருஷம் சிறப்பாக பணியாற்றிட்டு இப்போ வந்து இங்கே ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கு visakhapatnam கடற்கரையில். ஒரு ஏரோப்ளைன் மேலே பறந்து போனாவே வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே அண்ணாந்து பார்ப்போம். இங்கே ஒரு பெரிய போர் விமானம், ஒரு ராட்சத விமானத்தை நம்ம கையில் தொட்டு பார்க்குற அளவில் ஒரு தூரத்தில் பார்க்குறது உண்மையாகவே ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னே சொல்லலாம். எனக்கும் அப்படி தான் இருந்தது இவ்வளவு கிட்ட ஒரு போர் விமானத்தை பார்த்தது. ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.